ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. கடகராசி அன்பர்களே, தங்களுக்குண்டான sani peyarchi palangal. sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஏழாவது மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகிறான். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் நுழைகிறார். தொழில் சம்பந்தமாக மேற்கொள்ளும் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு சாதாரணமாக தொடங்கும். ஒருவருக்கொருவர் நீண்ட பயணங்களை மேற்கொள்வீர்கள். பயணங்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவிடுவதன் மூலம் உங்கள் உறவும் முன்பை விட முதிர்ச்சி அடைந்ததாகவும் இனிமையாகவும் மாறும். பரஸ்பர கருத்து வேறுபாடுகளும் தீரும். தொலைதூர பயணங்களுக்கான வாய்ப்புகள் அமையும். உங்களுக்கு திடீரென்று பணம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எங்காவது தங்களது பணம் சிக்கியிருந்தால் உங்களுக்கும் அது கிடைக்கத் தொடங்கும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். அதற்கு பின் வரும் காலம் சாதகமாக இருக்கலாம். சனி பகவான் பதினொன்றாம், மூன்றாம் மற்றும் ஆறாம் வீடுகளை பார்ப்பதால் உங்கள் எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார்கள் மற்றும் வருமானம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வாழ்க்கையில் திடீர் பண ஆதாயம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் பங்கு சந்தையில் செய்யப்படும் முதலீடுகளிலிருந்தும் நிதி பலன்களை பெறலாம். உடல்நல பிரச்சனைகள் உங்கள் தந்தையை தொந்தரவு செய்யலாம். எனவே அவரை கவனித்துக் கொள்ளுங்கள். திருக்கணித பஞ்சாங்க விதியின்படி sani peyarchi மகாயாகம் மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பது மணி அளவில் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் தனுசு லக்னத்தில் சனி பகவான் இடம் பெயர்கிறார். sani peyarchi சாந்தி ஹோமத்தை ஜோதிட வித்வான் ஸ்ரீ உவே K.S.Ravindhran தலைமையில் சிறந்த வேத வித்வான்கள் தலைமை ஏற்று மகாயாகத்தை சிறப்பாக செய்ய இருக்கின்றார்கள். இடம் A M R Kalyana Mandapam, Kavarai தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று. தேதி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஏழு மணி முதல். முன்பதிவு செய்து கொள்ளவும். மேலும் முதலில் பதிவு செய்யும் ஆயிரம் அன்பர்களுக்கு சர்வரக்ஷா சுதர்சன மகாமந்திர ரக்ஷை பிரார்த்தனை செய்து இலவசமாக நமது குருஜி கரங்களால் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பூஜையை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் குறிப்பிட்ட சேட்டிலைட் சேனல்கள் மூலமாக கலந்து கொண்டு பார்க்கலாம். ஹோமரக்ஷை மற்றும் பிரசாதங்கள் அஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும்.
இப்படிக்கு Aishwarya Jathakalaya K S Ravindran வேதசாஸ்திர ஜோதிடர், No ஐம்பத்தி ஐந்து, கவரை தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று. மேலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஒன்று எட்டு ஏழு பூஜ்ஜியம். மற்றுமுள்ள தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஏழு ஆறு மூன்று பூஜ்ஜியம். மற்றுமுள்ள தொலைபேசி எண் ஒன்பது நான்கு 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 ஆறு எட்டு ஆறு ஆறு ஏழு பூஜ்ஜியம். நம்முடைய website W W W dot Aishwarya Jathakalaya dot com. நம்முடைய யூடியூப் ஐஸ்வர்யா ஜாதகாலயா. இறையன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுக.